சிவாஜிக்கு கம்மி சம்பளம் கொடுத்த தயாரிப்பாளர், படம் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட், மீதி பணத்தை எப்படி வாங்கினார் சிவாஜி? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சம்பளம் குறைவாக வாங்கி கொண்டு நடித்த படம் சூப்பர் ஹிட் ஆன நிலையில் மீதி சம்பளம் கொடுக்க வந்த இயக்குனரிடம் சிவாஜி பெருந்தன்மையாக நடந்து கொண்ட சம்பவத்தை பார்க்கலாம். முக்தா சீனிவாசன் இயக்கத்தில் முக்தா பிலிம்ஸ் தயாரிப்பில் நடிகர் சிவாஜி நிறைய படங்களை நடித்திருந்தார். நிறைய வெற்றி படங்களை கொடுத்தார். இந்த நிலையில் முக்தா சீனிவாசன் உதவி இயக்குனர் மகேந்திரன் மூலம் ஒரு கதையை சிவாஜியிடம் கூறினார். கதை சிவாஜிக்கு பிடித்திருந்தது. பின்னர் சம்பளம் பற்றி பேசுகையில் குறைவான பட்ஜெட்டில் எடுப்பதால் அதிக சம்பளம் தர முடியாது என முக்தா சீனிவாசன் கூறியிருக்கிறார். உடனே சிவாஜி, அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, நீங்கள் கொடுப்பதை கொடுங்கள் என்று கூறியிருக்கிறார் சிவாஜி. பின்னர் சிவாஜி அப்போது வாங்கிய சம்பளத்தை விட குறைவான சம்பளம் கொடுக்கப்பட்டது. இப்படி எடுக்கப்பட்ட படம்தான் நிறைகுடம். படம் சூப்பர் ஹிட்டானது. அனைத்து பகுதிகளிலும் நல்ல வசூலை குவித்தது. இதனால் முக்தா பிலிம்ஸுக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. உடனே முக்தா சீனிவாசன் சிவாஜி வீட்டிற்கு சென்று ஒரு அறிக்கையை கொடுக்கிறார். அதில் படத்தின் தயாரிப்பு செலவு மற்றும் வசூல் நிலவரம் மற்றும் லாபம் குறித்த தகவல்கள் விரிவாக இடம்பெற்றிருந்தது. இதனை பார்த்த சிவாஜி, நான் என்ன உன் கம்பெனிக்கு பார்ட்னரா, இதெல்லாம் எனக்கு எதற்கு என்று திருப்பி கொடுக்கிறார். பின்னர் முக்தா சீனிவாசன் அடுத்த கவரை கொடுக்கிறார். அதில் பணம் இருக்கிறது. இது எதற்கு என சிவாஜி கேட்கிறார். அதற்கு படம் நல்ல வசூல், நான் உங்களுக்கு குறைவான சம்பளம் தான் கொடுத்தேன், இன்னைய தேதிக்கு உங்களுக்கு எவ்வளவு சம்பளமோ அதற்கான மீதி தொகை இதில் உள்ளது என்று முக்தா சீனிவாசன் கூறியிருக்கிறார். ஆனால் சிவாஜி பணத்தை வாங்க மறுத்து திருப்பி அளித்து விட்டார். நான் ஒப்புக்கொண்ட சம்பளத்தை வாங்கிவிட்டேன், இது எனக்கு வேண்டாம் என பணத்தை வாங்க மறுத்துவிட்டார். ஆனால் முக்தா சீனிவாசன் நீண்ட நேரம் வற்புறுத்தவே பணத்தை வாங்கி கொண்ட சிவாஜி, இது நிறைகுடம் படத்திற்கான சம்பளம் இல்லை, நீயும் நானும் சேர்ந்து செய்ய போகும் அடுத்த படத்திற்கான அட்வான்ஸ் என்று கூறியிருக்கிறார். இவ்வாறு ரிலாக்ஸ் வித் ராம்ஜி யூடியூப் சேனலில் கூறப்பட்டுள்ளது. நாடகத்திலிருந்து சினிமாவிற்கு வந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். நடிப்பிற்கு இலக்கணம் வகுத்தவர். பல வேடங்களிலும் நடித்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தவர். சாமானிய மனிதர் முதல் கடவுள் அவதாரம் வரை பல கதாபாத்திரங்களிலும் நடித்து நடிப்பில் வெரைட்டி காட்டியவர். சிவாஜி சிறு வயது முதலே நாடகங்களில் நடித்து வருபவர். மனோகரா நாடகத்தில் அதில் இடம்பெற்ற முக்கிய கதாபாத்திரங்கள் அனைத்திலும் அவர் நடித்துள்ளார். நிறைய நாடகங்களில் பெண் கதாபாத்திரங்களிலும் நடித்துள்ளார். பல வருடங்கள் பல நாடகங்களில் நடித்த பின்னர் தான் அவருக்கு பராசக்தி பட வாய்ப்பு கிடைத்தது. அதுதான் அவர் நடித்த முதல் திரைப்படம். முதல் படமே AVM நிறுவனம். கிருஷ்ணன் பஞ்சு இயக்கம், கலைஞர் கருணாநிதி கதை வசனம். அவரின் துவக்கம் சிறப்பாக இருந்தது. உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.